இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் மூணாவது வசனம். கால்கள் நடவாதிருந்த பாதையிலே சமாதானத்தோடே நடக்கவும் பண்ணினவர். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்கள் பின்னே காத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் நீர் எங்கள் வலப்பக்கத்தில் நிழலாய் இருந்தீரே. எங்கள் வலப்பக்கத்தில் இருந்தபடினால் நாங்கள் அசைக்கப்படாதபடி இருந்தோமே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். போக்கிலும் வரத்திலும் உம்முடைய கரம் எங்களோடு இருந்ததற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கட்டும்ப்பா. ஒவ்வொரு குடும்பங்களும் தேவ சமூகத்தை அதிகாலையில் தேடுகிறவர்களாக இருக்கட்டும்ப்பா. அதிகாலை என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். ஐஸ்வர்யம் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டுன்னு சொன்னீங்களேப்பா. ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் கர்த்தர் இவ்விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் நீங்கள் கொடுத்த வாக்கின்படி கால்கள் நடவாத பாதையிலே சமாதானத்தோடே நடக்கவும் பண்ணுகிற தேவன் நீங்க தானப்பா. எந்தெந்த குடும்பத்தில் சமாதான குறைவுகள் இருக்கோ கர்த்தர் இன்னைக்கு அந்த சமாதான குறைவுகளை மாற்றுவீராக. உலகம் கொடுக்கிற சமாதானத்தை அல்லப்பா, உம்முடைய சமாதானத்தை ஒவ்வொரு குடும்பத்திலையும் கொடுங்கப்பா. எந்த குடும்பங்கள்லாம் ஆண்டவரே சமாதானம் இல்லாமல் பிரிவினையினால காணப்படுகிறதோ கர்த்தர் அந்த குடும்பத்துக்கு நடுவிலே நின்று சமாதானத்தை அருளி செய்வீராகப்பா. சமாதானத்தினால ஒவ்வொரு குடும்பங்களையும் கட்டுங்கப்பா. உம்முடைய ஜனங்கள் எப்பொழுதும் சமாதான தாபரத்துல நிலைத்திருக்கட்டும் இயேசு சுவாமி. இந்த இரவு நேரம் ஜெபத்தை கேட்கிற எந்த குடும்பத்திலேயாவது சமாதானம் இல்லாம இருக்கிறாங்கன்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் அந்த குடும்பத்துல நதியை போல பெருகட்டும்ப்பா. குடும்பங்கள் உறவுகள் சீர்படட்டும் அப்பா. தேவனுடைய கிருபை ஒவ்வொரு குடும்பத்திலும் பெருகட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.